மின்கம்பத்தில் பறவைகள் கூட்டமாக அமர்ந்திருக்கின்றன. பின்னணியில் விவசாயி பிரெட் தனது தோட்டத்தை பார்த்து நின்றிருக்கிறார். தலைவர் காகம் கம்பத்தின் நடுவில் கர்வமாக நின்று கொண்டு இன்று முக்கியமான நாள் என்று அறிவிக்கிறார். விவசாயி பிரெட் ஃபுட் ஸ்டோரேஜ் புத்தம் புதிய விதைகளால் நிரப்பியிருக்கிறார். இதை கேட்டவுடன் பறவைகளின் கண்கள் சுடச்சுட பிரகாசிக்கின்றன. மைனா தன் வயிற்றை அழுத்தி, வாவ், இன்று உணவு விருந்தா, எனக்கு சாப்பிடணும் என்று உற்சாகமாக கத்துகிறான். தலைவர் மெல்ல சிந்தித்து, நம்முடைய திட்டம் மிக எளிது, ஆனால் இதை சரியாக செய்ய வேண்டும் என்று சொல்கிறார். பின்னர் ஒவ்வொருவருக்கும் பணிகளை ஒதுக்குகிறார். அடா, இது சுலபமாயிருக்கே என்று ஒருமித்த குரலில் சொல்லி பறக்கின்றன. வீட்டு முன்புறம் விவசாயி பிரெட் புன்னகையுடன் சூரிய ஒளியில் நின்று குளிர்ந்த லெமனேட் குடிக்கிறார். மைனா ஜன்னலின் அருகில் அமர்ந்து அலர்ட் அலர்ட் என்று கத்துகிறான். விவசாயி பிரெட் ஒலி எங்கிருந்து வருகிறது என்று குழப்பமாக பார்க்கிறான். எக்கோ தொடர்ந்து டெலிவரி வந்துருச்சு என்று கத்துகிறான். விவசாயி சற்று நேரம் யோசித்து, நான் எதையும் ஆர்டர் செய்யலையே என்று சொல்கிறார். எக்கோ சிரித்து காட்டுப்புறா டெலிவரி எபுலல் என்று கூச்சலிடுகிறான். விவசாயி சலித்து போய் உள்ளே செல்கிறார். விவசாயி தோட்டத்தில் காய்கறிகளை நீர் பாய்ச்சிக் கொண்டிருக்கிறார். பருந்து இனிமேல் நான் பறக்க முடியாது என்று துயரமாக கதறுகிறான். விவசாயி ஓடி வந்து என்ன நடக்குது என்று கேட்கிறார். பருந்து, உனக்கென்ன தெரியும், எங்களின் வாழ்க்கை சிரமமானது என்று மோசமான நாடகத்தை ஆடுகிறார். விவசாயி புரியாமல் நான் என்ன செய்யணும் என்று கேட்கிறார். உடனே சாமோசா கொடு என்று கேட்கிறார். விவசாயி சிரித்து பார்த்து, நான் பறவைகளுக்கு சாமோசா கொடுக்க மாட்டேன் என்று சொல்லி உள்ளே செல்கிறார். சிரித்துவிட்டு, சாமோசா கிடைக்காதது சரி, நேரம் வாங்கிட்டேன் என்று சொல்கிறார். விவசாயியின் வீட்டு பின்புறம் சாவி மரக் கொக்கியில் தொங்கிக் கிடக்கிறது. வலிமையான ஆனால் குழப்பமான பறவை வந்து சாவியை பிடிக்க முயல்கிறான். அவன் தன் இறகை விரித்து முழு வேகத்தில் முயற்சி செய்ய சாவி கீழே விழுகிறது. அவன் பார்த்து நம்மளால முடியும் என்று சொல்லி தலையை நேராக தரையில் தொங்க விடுகிறான்.
மைனா ஃபுட் ஸ்டோரேஜ் மீது கண்கள் வைக்கிறான். பறந்து மோதுகிறான். ஸ்டோரேஜ் சிதறி தரையில் விழுகிறது. விதைகள் சிதறி கிழிந்து விடுகிறது. அனைத்து பறவைகளும் கீழே பறந்து விதைகளை சாப்பிட ஆரம்பிக்கிறார்கள். தலைவர் வேர்ல்ட் கப் கோப்பையை பிடிச்சதைப் போல நம்ம வெற்றி அப்படின்னு கத்துறான். இன்னும் சாப்பிடணும் அப்படின்னு சொல்றான். விவசாயி பிரெட் பின்புறத்துல நின்று, அடா என்ன வச்சு கும்மாளம் பண்ணிருக்கீங்க என்று கத்துகிறான். அனைத்து பறவைகளும் அச்சத்தில் பறக்க முயற்சிக்கின்றன. பறவைகள் எல்லாம் மரத்தின் மேல் அமர்ந்து ஒருவரை ஒருவர் நோக்கி அமைதியாக இருக்கின்றன. மைனா, சாப்பாடு ரொம்ப கம்மிதான். அனைத்து பறவைகளும் சிரிக்கின்றன. நன்றி.